வணக்கம் சரவணன்.
வணக்கம்.
தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தினையும் மாவட்ட ரீதியில் இரண்டாம் இடத்திலேயும் உயிரியல் துறையில் சாதனை படைத்துள்ளீர்கள். இதை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்?
உண்மையிலேயே யாழ் இந்து கல்லூரிக்கும் அதிபர் ஆசிரியர்கள் மற்றும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்ததில் மிக்க மகிழ்ச்சியாக உணர்கிறேன். மற்றும் இந்த சாதனைக்கு வந்து உதவிய அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அதிபர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை கூற விளைகிறேன்.
அது மட்டுமல்லதன்னா நீங்க இரட்டையர். இந்த இரட்டையர் என்பது உங்களுக்கு சவாலாக இருந்ததா இல்லாட்டி சாதகமாக இருந்ததா?
வந்து இதை ஒரு வாய்ப்பாகத்தான் கருதுகிறேன். இப்போ நான் வந்து இப்போ பிரணவனோட வந்து பிரணவன் என்னோட சகோதரன், அவனோட வந்து இப்போ அவனும் உங்களை என்னிட்ட வந்து கேள்வி கேட்பான், நானும் வந்து சில கேள்விகள் டவுட் இருந்தால் அவன்கிட்ட கேட்பேன். இப்போ ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணி வந்து நாங்கள் எங்களுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து நாங்கள் சால்வ் பண்ணிக்கிட்டு வருவோம். இப்போ அது வந்து எங்களுக்கு எக்ஸாம்ஸில் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆனா இந்த உயிரியல் துறையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம்?
இப்போ கிட்டத்தட்ட வந்து நான் வந்து இப்போ ஓஎல் ஆறாம் ஆண்டுலேருந்து ஓஎல் மட்டும் வரைக்கும் வந்து சயின்ஸில் வந்து கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் பொடியை பற்றி படிக்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தேன். அதே நேரத்தில் வந்து ஹார்ட்டை ஹார்ட்டை பற்றி படிக்க வந்து இன்னும் கூட இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். இப்போ நானும் ஒரு கார்டியாலஜிஸ்டாக வரணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தேன். அதான் இந்த உயிரியல் துறையில் வந்து என்ன இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு.
நீங்கள் எவ்வாறு படித்தீர்கள்?
நார்மலாக வந்து நான் வந்து என்ன டைம் கிடைக்குதோ அதை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நீங்கள் கிளாஸஸ், ஸ்கூல் கிளாஸஸ் போகிற டைமை விட நீங்கள் வந்து செல்ஃப் ஸ்டடிக்கு வந்து கூட நேரத்தை ஒதுக்கணும். இப்போ வந்து தனியாக வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் சுயமாக படிக்கிறதுக்கு வந்து டைம் கிடைக்காது. நீங்கள் ஒரு கூட நேரத்தை வந்து ஒதுக்கினா தான் வந்து அந்த கற்றல் வந்து வினைத்திறனாக இருக்கும். இப்போ வந்து நான் அந்த அந்த நேரத்தை வந்து கூட நேரத்தை ஒதுக்கினதுனால வந்து இந்த நிலைக்கு வந்தது. நான்
ஆஹ் வளமையை விட பரீட்சை நெருங்கும் போது நீங்கள் எவ்வாறு படித்தீர்கள்?
நான் வந்து ஒவ்வொரு நாளும் படிக்க படிப்பிக்கிற பாடத்தை வந்து அன்றாடமே படித்து முடித்துருவேன். இப்போ வந்து நான் கிட்ட நெருங்குறதால கொஞ்சம் பதட்டம் வந்து வரும். அப்போ வந்து அதுக்காக வந்து நான் இப்போ அதை விட நார்மலான டேயை விட வந்து கொஞ்சம் கூடவாக தான் படிக்கணும். வந்து நாங்கள் வந்து பயாலஜியை வந்து தான் கூடமாக படிக்கணும். அதான் வந்து நாங்கள் மெமரியை மெமரி பண்ணி படிக்கணும். மற்ற வந்து ஃபிசிக்ஸ் நாங்கள் விளங்கி படித்தாலே சரி. கெமிஸ்ட்ரி வந்து நாங்கள் பாஸ் பேப்பர் வந்து திரும்பி திருப்பி செஞ்சு பார்த்தாலே அதே மாடலில் தான் வந்து ஸ்ட்ரக்சர் வரப்போகுது, எஸ்ஏயும் வரப்போகுது, எம்சிக்யூவும் அதே இதில் தான் வரப்போகுது. பயோக்கு தான் வந்து கூட முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்.
ஓகே, நம்ம பரீட்சையை எதிர்நோக்கும் போது உங்களுக்கு ஏற்பட்ட மனநிலை?
இப்போ வந்து நான் படி பரீட்சை இதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் பாடம் வந்து எங்களுக்கு பயாலஜி நடந்தது. அப்போ மழை ஹெவியாக நடந்தது.
ஆம்.
அப்போ அதால் வந்து நான் இப்போ second part biology second part எழுதிக்க வந்து ஃபுல்லாக வெள்ளம். அப்போ அந்த அந்த நிலையிலையும் வந்து நாங்கள் பரீட்சைக்கு வந்து எழுதணும். அதே நேரத்தில் வந்து ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ வந்து சரியாக எழுதணும் என்ற நிலையில் போய் எழுதினான். இப்போ வந்து அந்த வெள்ளத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து அந்த பரீட்சையை வந்து எழுதியிருக்க இயலாது. இப்போ அந்த இது வந்து முக்கியம். இப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து நீங்கள் பரீட்சை எழுதணும்.
அதாவது நீங்க நிறைய தடைகளை தாண்டித்தான் இந்த பரீட்சை எழுதி முடிச்சிருக்கேன். வாழ்த்துக்கள். பயாலஜி பாடம் முதலாவது நடந்தது, உயிரியல் பாடம் முதலாவது நடந்தது. உயிரியல் பாடத்தினால் அடுத்த இரண்டு பாடங்களும் தாக்கம் செலுத்தக்கூடிய மாதிரி இருந்ததா? இதுதான் உயிரியல் பாடத்தினால் அடுத்த அடுத்த இரு பாடங்களும் தாக்கம் செலுத்தியது.
நாங்கள் இப்போ கவர்மெண்ட் வந்து நாங்கள் பயாலஜி இந்த ஃப்ளட்டால் வந்து அந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போண்ட் ஆகிட்டு அப்போ கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட டைம் இருந்தது. அதே மாதிரி தான் ஜென்ரல் நாலேஜ் முடிஞ்சு வந்து ஃபிசிக்ஸுக்கு வந்து கன நாளுக்கு வந்து டைம் இருந்தது. அப்போ வந்து அந்த டைம் வந்து நாங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. இப்போ வந்து நார்மலாக வந்து நாங்கள் நடக்கிற இப்போ மற்ற மாதிரி மற்ற டைமில் வர எக்ஸாம்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு நாள் விட்டு பயாலஜி ஒரு நாள் முடியுதுண்டா அடுத்த ஒரு நாள் விட்டு வந்து ஃபிசிக்ஸ் நடந்துடும். அப்போ வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக நடந்தது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அப்போ வந்து நாங்கள் அந்த டைம் வந்து குயிக்காக வந்து அந்த இந்த இப்போ வந்து அந்த பாடம்னா அந்த நிலைக்கு வந்து குயிக்காக வந்து செய்யலாது. நாங்கள் பயாலஜின்ற எண்ணத்துல தான் இருப்போம். இப்போ இந்த வாய்ப்பு வந்து டைம் கூட இன்டர்வல் விட்டது வந்து இன்னும் கூட வாய்ப்பாக இருந்தது.
ஓகே, இந்த பாடசாலை சமூகம் உங்களுக்கு எவ்வாறு பங்களிப்பு செய்தது?
இப்போ நாங்கள் ஆறாம் ஆண்டுலேருந்து வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் வந்து நார்மலாக இந்த ஒரு பெரிய ஃபெசிலிட்டி வந்து இல்லை. இப்போ வந்து அதுக்கு பிறகு தான் பிரின்சிபல் அந்த செந்தில் மாறன் சார் அவர் பெரிய மாற்றங்கள் வந்து வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வகுப்புக்கும் எல்லா வகுப்புக்கும் வந்து ஸ்மார்ட் போர்டு வந்து வந்துருக்கு. இப்போ வந்து ஸ்மார்ட் போர்டு வந்தால் வந்து நாங்கள் குயிக்காக வந்து ஈஸியாக வேறு வேறு பேப்பர் எல்லாம் வந்து நாங்கள் அதிலேயே ஏற்றிட்டு வந்து குயிக்காக வந்து படித்து முடிப்போம். பாடம் பாடங்கள் விளங்கப்படுத்திக்கையும் வந்து அந்த ஸ்மார்ட் போர்ட்லேயும் வந்து விளங்கப்படுத்துவினோம். எங்களுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இருந்த இந்த இடத்துல அவருடைய பிரின்சிபலோட பங்களிப்பு வந்து உண்மையிலேயே காத்திரமான பங்களிப்பாக இருக்குது.
அண்ணா, நீங்கள் இருவருமே உயிரியல் துறையை தெ- தெரிவு செய்துள்ளீர்கள். இது வந்து பெற்றோர்களிடையே தாக்கம் செலுத்தியதா?
பெற்றோர் அவர் வந்து ரெண்டு பேரும் வந்து உண்மையிலேயே நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் எடுத்ததில் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கிறார்கள். அது பெருசாக தாக்கம் பண்ணல.
ஓகே, தேசிய ரீதியில் நீங்கள் ஐந்தாம் இடத்தினை பெற்றுள்ளீர்கள். இது வந்து முதலாம் இடத்தினை பெற்று பெறவில்லை என்ற ஒரு தாக்கம் மனதுக்குள் இப்ப ஏற்பட்டதா?
சிறிதாக ஒரு கவலை என்றாலும் பட் பட் வந்து பிரணவன் ரெண்டும் வந்து தேர்ட் வந்தது வந்து இன்னும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அடுத்ததாக எழுதும் இருக்கும் தம்பிமாருக்கு என்ன சொல்லுவார்?
சுயமாக படிக்கிறதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து படித்து படித்து இருக்கிறீங்கன்னா வந்து எல்லாத்தையும் வந்து ஞாபகத்தில் வச்சிருக்க இயலாது. இப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சுயமாக படிக்கணும். சுயமாக படிக்காம வந்து இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் இது போய் திரியுங்கடா வந்து அதில் வந்து எந்த பிரயோசனமும் இல்லை. ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்தில் வந்து டைம் இந்த பேப்பரில் வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு மேலதிகமாக வந்து நிறைய விஷயம் வந்து அந்த நே நிலையில் வந்து செல்வாக்கு செலுத்துது. அதே நேரத்தில் வந்து ஒரு எக்ஸாம் இந்த ஏ இருந்தால் அதில் வந்து ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தில் வந்து வந்து இருந்தால் எக்ஸாம் செய்ய இயலாது. அதே நேரத்தில் வந்து சில பேர் வந்து இப்போ கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் ஸ்டெப்பாக எழுதணும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் வந்து மார்க்ஸ் வரும். இப்போ சில பேர் வந்து ப்ராக்டிஸே செய்யாமல் வந்து சும்மா வந்து பிரதிட்டு இப்போ நாங்கள் கெமிஸ்ட்ரிக்கு வந்து நாங்கள் யூனிட் எல்லாம் போட்டு தான் கல்குலேஷன்லாம் செய்வோம். வந்து மினிமம் என்ன கெமிஸ்ட்ரிக்கு வந்து நீங்கள் ஒழுங்காக அந்த ஸ்டெப் வைஸாக நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா வந்து அதுக்குரிய மார்க்ஸ் வந்து வராது. இப்போ நீங்கள் அதே இதை வந்து நீங்கள் எக்ஸாம்லையும் எழுதுவீங்கன்னா அந்த நிலையில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸே இல்லாமல் எழுதுறீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் கூட எடுக்கும். அப்போ வந்து நீங்கள் டைமை வந்து அதில் மேனேஜ்மெண்ட் பண்ணிடாது. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும்டா வந்து அது ஒவ்வொன்று ஒவ்வொரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கையும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்ஸாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதால் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து சிம்பிளாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.